பிக் பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சி இப்போ இறுதி கட்டத்தை நோக்கி வந்துட்டு இருக்கு இதை தொடர்ந்து இப்போ லாஸ்டா எலிமினேட் ஆன நடிகை அன்ஷிதா அவர்கள் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு நாள் அவங்க விஷால் கிட்ட பேசின சில விஷயங்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு அதை பத்தி இப்போ நடிகை அன்ஷிதா அவர்களே சில முக்கியமான விஷயங்களை வெளிப்படையா சொல்லியிருக்காங்க அதை பத்தி இந்த வீடியோல இப்போ நம்ம தெளிவா பார்க்கலாம் பிக் பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சி முதல் வாரமே பரபரப்பா ஸ்டார்ட் ஆகி அப்புறம் போக போக கொஞ்சம் சுமாராதான் ஒளிபரப்பாயிட்டு வந்துச்சு இதுல குறிப்பா இந்த சீசன்ல சில லவ் கண்டும் அப்பப்போ வந்துட்டு இருந்துச்சு முதல்ல தர்ஷிகா விஷால லவ் பண்ற மாதிரி போனாங்க அதுக்கு விஷாலும் மறைமுகமா ஓகேன்ற மாதிரி தான் சில விஷயங்களை பண்ணிட்டு வந்தாரு அதுக்கப்புறம் அவங்க எலிமினேட் ஆனதும் விஷால் அவர்கள் நடிகை அஞ்சிதா கிட்ட ரொம்பவே க்ளோஸ் அது இப்ப லவ் வரைக்கும் வந்துட்டதா சொல்லப்பட்டிருக்கு அத உறுதிப்படுத்துற மாதிரி பிரைடே எபிசோட்ல அன்ஷிதா அருண் அவங்க கிட்ட விஷால் என்ன லவ் பண்றனா அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க இதனால இப்ப பல ரசிகர்கள் அப்போ விஷாலும் அஞ்சிதா அஞ்சிதாவும் லவ் பண்றாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு வராங்க இந்த நிலையில இப்போ நடிகை அஞ்சிதா அவர்கள் பிக் பாஸ் நிகழ்ச்சியோட வாய்ப்பு எனக்கு பல வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் கிடைச்சிருக்கு அதுல என்னோட பெஸ்ட் கொடுத்து கிட்டத்தட்ட எண்பத்தி நான்கு நாட்கள் இருந்திருக்கேன் மேலும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நான் என்ன பத்தி பல விஷயங்கள் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன் அந்த மாதிரி தான் நான் விஷால் கிட்ட பேசின சில விஷயங்கள் என்னோட பர்சனல் அது லவ்வா இல்லையான்றத என்னால இப்ப சொல்ல முடியாது நான் சில விஷயங்களை பேசணும் அதுக்கு அப்புறம் தான் என்னால ஒரு முடிவை எடுக்க முடியும் அது வரைக்கும் யாரும் இத பத்தி தப்பா பேசாதீங்க விஷால் பிக் பாஸ் நிகழ்ச்சியோட ஃபைனல்ஸ் வரைக்கும் போகணும் எனக்கு விஷால ரொம்ப பிடிக்கும் அதுல எந்த தப்பு இருக்குன்னு தெரியல கூடிய சீக்கிரமே நான் என்ன நல்ல விஷயம் சொல்றேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காங்க சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்க நடிகை அன்ஷிதா சொல்லியிருக்க இந்த விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழ் உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க